அற்புத படைப்புகள் மலர்ந்த நாள். இரண்டாயிரத்தி பத்தில் எந்திரன் வெற்றிக்கு பிறகு லைகா தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் சயின்ஸ் ஃபேண்டசி ஆக்ஷன் திரைப்படமாய் உருவான டூ பாயிண்ட் ஓ இதே நாளில் த்ரீ டி உருவாக்கத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றது. மற்றும் ஜிவிஎம் இயக்கத்தில் தனுஷ், மேகா ஆகாஷ் நடிப்பில் ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமாய் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட எனைநோக்கிப்பாயும்தோட்டா இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் இதே நாளில் வெளியாகின. மறக்க முடியாத திரைப்படங்கள் வெளியான நாள். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் அற்புத கலைஞர்களின் நடிப்பில் தமிழ்நாடு அரசின் சிறந்த திரைப்பட விருதுகள் மட்டுமின்றி பி சுசீலா அவர்களுக்கு தேசிய விருது கிடைக்கப்பெற்ற அற்புத காவியம் உயர்ந்த மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டிலும், யுவன் இசையில் எஸ் எஸ் ஸ்டான்லி இயக்கத்தில் அற்புத கலைஞர்கள் நடிப்பில் இயல்பாய் கலந்திட்ட கதையோடு உருவான ஏப்ரல் மாதத்தில் இரண்டாயிரத்தி இரண்டிலும் மற்றும் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் வெளியான சாட்டை வெற்றிக்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எம் அன்பழகன் இயக்கத்தில் பெரும் வெற்றி பெற்ற adutha saatai என மூன்று படைப்புகளுமே இதே நாளில் வெளியாகின. அற்புத கலைஞர்களின் படைப்புகள் மலர்ந்த நாள். பாலாஜி கே குமார் இயக்கத்தில் பூஜா நடிப்பில் த்ரில்லர் திரைப்படமாய் உருவான விடியும் முன் மற்றும் கரு பழனியப்பன் இயக்கத்தில் விமல் வித்தார்த் பார்த்திபன் நடிப்பில் உருவான ஜன்னல் ஓரம் என இரு திரைப்படங்களும் இரண்டாயிரத்தி பதிமூன்றிலும் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்ற அழியாத கோலங்களின் இரண்டாம் பாகமாய் பிரகாஷ்ராஜ், ரேவதி, அர்ச்சனா நடிப்பில் மலர்ந்த அழியாத கோலங்கள் பார்ட் டூ என இரு திரைப்படங்களுமே இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதே நாளில் வெளியாகின. இந்நாளை பகிர்ந்து படக்குழுக்களை வாழ்த்தி மகிழ்கிறது jaya max தொலைக்காட்சி. தேதி சொல்லும் செய்தி.